விசாகம். அடுத்தது விசாகம். இந்த விசாகம் நட்சத்திரத்துக்கும் பார்த்தீங்கன்னா இந்த குருவோடைய நட்சத்திரத்துக்கு எல்லாமே கேது, குரு கேது. இங்கேயும் அப்படிதான். இந்த கேதுனால எப்படிங்க ரொம்ப ஆழ்ந்த ஆழ்ந்த சிந்தனை, இதனால தான் மைண்ட் அங்கே டிஸ்டர்ப் ஆகும். இவங்கெல்லாம் நிறையா அந்த மெடிடேஷன் இது மாதிரியான சம்மந்தப்பட்ட விஷயங்களையும் டிஸ்டர்ப் ஆவாங்க. அடுத்தது கேதுனா நம்ம சொல்லிட்டோம் முன்னாடியே, நான் சொல்லிட்டேன், இருந்தாலும் இன்னொரு முறை சொல்கிறேன். ஸ்கின்னுக்குள்ள கண்ணுக்கு தெரியாத அலர்ஜி, ஸ்கின்ல கண்ணுக்கு தெரியாத அலர்ஜி வரும். அதே மாதிரி ஆசன வாயு மலை குடலில் பிரச்சனைகளை கண்டிப்பாக கொடுக்கும். சிறு குடல் அப்படிங்கிறது கேது, பெருங்குடல் அப்படிங்கிறது ராகு. அப்போ ஜீரண உறுப்புக்கள் பாதிக்கப்படும். கேதுன்னா ஜீரண உறுப்புக்கள். அப்போ அந்த ஜீரணம் பண்ணாதான் உடம்புல இருக்கக்கூடிய கழிவுகள் வெளியேறும். அப்போ அந்த கழிவுகள் வெளியேற முடியாத அந்த தன்மையை இந்த பிரச்சனைகளை அவங்களுக்கு அந்த கிரகங்கள் போகும்போது அல்லது தசாபுத்திகளாக நடக்கும்போது கண்டிப்பாக பாதிப்பை கொடுக்கும். சரிங்களா? அடுத்தது இந்த விசாக நட்சத்திரக்காரங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா விசாகம் தானே? ஓகே ஓகே. மக நட்சத்திரம். ஆரணி பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏரிப்பாளையம் அப்படிங்கிற ஊரில் இருக்கக்கூடிய அங்கே இருக்கக்கூடிய பழமையான சிவன் கோவில். இங்கே போயிட்டு குரு 23 நெய் தீபம், 23 நெய் தீபம் போட்டு அங்கே இருக்கக்கூடிய யாராவது என்னால் முடியும்னா நீங்கள் சாப்பாடு மட்டும் இல்லை வஸ்திர தானம் கொடுக்கலாம், எல்லாம் கொடுக்கலாம். ஆனால் கம்பல்சரி கொடுக்கறது சாப்பாடு. ஏன்னா சந்திரன் உடல், சந்திரன் மனம். அப்போ தண்ணியும் சாப்பாடும் தான் இந்த வைநாசிகத்தை நமக்கு போக்கக்கூடிய இல்லை அந்த அதுக்கான தீர்வை, அதுக்கான வழிமுறைகள், அதுக்கான விஷயங்களெல்லாம் இந்த நம்மளை காப்பாற்றிக்கலாம். நமக்கு ஒரு நோய் வருதுன்னா நம்ம என்ன பண்ணுவோம்? இப்போ நம்ம தடுப்பூசி போட்டுக்கிறோம் இல்லையா? முதல்லாம் பார்த்தீங்கன்னா மஞ்சக்காமாலை நிறையா வந்துச்சு, தடுப்பூசி போட்டாங்க. அடுத்தது அம்மை வந்துச்சு, தடுப்பூசி போட்டாங்க. இப்போ கொரோனா வந்துச்சு, தடுப்பூசி போட்டோம் இல்லையா? அந்த மாதிரி வருமுன் காத்துக்கொள்வது. இந்த புத்தி இந்த காலகட்டங்களில் வருது அப்படின்னா இதுக்குண்டான நிவர்த்தியும் இதுக்குண்டான வழிபாட்டு முறைகளும் பண்ணும்போது கொஞ்சம் பெரிய அளவுக்கு வராமல், காய்ச்சல் வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகாமல் காய்ச்சல் வந்து வீட்டில் இருப்போம். இவ்வளோதான் நடக்கும், வேற ஒன்றும் நடக்காது. சரிங்களா? ஆனால் வரும் காய்ச்சல்.
அட்மிட் ஆனால் 50,000 செலவு, வீட்டில் இருந்தால் 5 ரூபா மாத்திரையில் சரியாக போயிடும். இவ்வளோதான் விஷயம். இப்போ கொரோனா வந்து எத்தனை பேர் வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆனாங்க, எத்தனை பேர் வீட்லேயே சரி பண்ணிட்டாங்க, இது மாதிரி தான். சரிங்களா? விசாகம் அனுஷம், அனுஷத்துக்கு பூர நட்சத்திரம். இந்த அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பூர நட்சத்திரம் நமக்கு வைநாசிகமாக வரும். இங்கேயும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த சுக்கிரனாலே நம்ம ஆல்ரெடி நம்ம சொல்லிட்டோம், நீர் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும். அதுதான் வந்து நமக்கு என்னென்னா சுகர்னாலே நமக்கு அந்த அடிக்கடி நீரிழிவு நோய் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பிரச்சனை வரும். அடுத்தது என்ன அப்படின்னா அந்த உடம்புல அங்கங்கே நீர் ஸ்டோரேஜ் ஆகி வெளியேற முடியாத அதன் மூலமாக பாதிப்பு, அதுதான் நமக்கு கிட்னி ஃபெயிலியர். சுக்கிரன் வந்தாலே நமக்கு கூடவே என்ன வந்துருங்க, மற்ற எல்லா பிரச்சனையும் வந்துடும். சுகர் வந்தாலே தானாக, சுக்கிரன் வந்தால்